வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மேசம் ராசி நண்பர்களுக்கான 2024 ஜூன் மாத பதிவை இன்றைய பதிவில் மேசராசிக்கான சிறப்பு பதிவாக இன்றைக்கு நான் பார்க்க போகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் மேசராசிக்கு இந்த மாதத்திற்கான பொது பலன், நிதிநிலை, மாணவர்கள், குடும்பம், திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கை, வழிபாடு, பரிகாரம்னு சொல்லிட்டு இந்த மாதத்திற்கான பலனை மிக அற்புதமாக பிரித்து கொடுத்துருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் மேசராசி சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அதோட நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மேசராசி நண்பர்கள் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான ஆனில் வச்சுக்கோங்க. வாங்க இன்றைய பதிவை பார்ப்போம். இந்த மாதம் மேசத்துக்கு 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய நிலையுடன் 6, 12 இருக்கக்கூடிய ராகு கேதுக்களுடைய நிலை நல்லா இருக்கிறனால உத்தியோகம், தொழில், வியாபாரம் இது எல்லாமே வந்து சூப்பராக இருக்க போகுதுங்க. அதோட வேலை பளு வந்து அதிகமாக இருக்கும். ஒர்க்கில் வந்து அதிகமாக நீங்கள் எஃபர்ட் போட்டு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதம் உங்களோட ஒர்க்கு உங்களுக்கு தெய்வம் மாதிரி தெரியும். செய்யக்கூடிய வேலை வந்து ஒரு பிரார்த்தனை மாதிரி நீங்கள் செய்வீங்க. அதன் மூலமாக பெரிய வெற்றிகள் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். தொழில் விரிவாக்கம் செய்யலாம். வாடிக்கையாளனுடைய வருகை வந்து அதிகரிக்கும். புது பிஸ்னஸுக்கு புதுசாக ஒரு பிளான் போடுறது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். தொழில் ரீதியாக நீங்கள் தொலைதூர பயணம் போகிறது இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. தொழில் வியாபாரம் எல்லாமே அற்புதமான மாதமாக அந்த மாதம் இருக்கும். நீங்கள் சொந்த தொழில் பண்ணுறீங்கனாலும் சரி, ஏதாவது பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்கனாலுமே இந்த மாதம் உங்களுக்கான முன்னேற்றம் உங்களுக்கு கண்கூடாக தெரியும். 12ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் செய்கிற வேலை 60% 70% வெற்றியை கொடுக்கும். 12ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் பெயர்ச்சி நடக்குது. இந்த சுக்கிரன் பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 100% மேலே நீங்கள் வெற்றியும் லாபத்தையும் பெற முடியும். மேசராசி நண்பர்களுக்கு இப்போவே நான் வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். ஆஃபீஸில் எந்த வேலை கொடுத்தாலுமே கச்சிதமாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதற்கான ஆற்றல் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஆஃபீஸே உங்களை பார்த்து ஆச்சரியப்படும், மரியாதை கொடுக்கும். உங்கள் மேலதிகாரிகளுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் மேலதிகாரிகளுடைய ஆதரவும் உங்களுக்கு நிறையாவே இருக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு தகுதியான பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நெருப்பு ராசி அப்படிங்கிறத நீங்களே உணரும் விதமாக இந்த மாதம் நெருப்பு மாதிரி நீங்கள் வேலை செய்வீங்க. ஆஃபீஸில் உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் வேணுனாலும் சரி கேட்டால் அந்த மாதம் கிடைக்கும். என்னென்ன குறை இருந்தாலுமே உங்கள் உயர் அதிகாரிகள்கிட்ட நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அதை வந்து சால்வ் பண்ணி கொடுப்பாரு. ஸோ இந்த ஜூன் மாதம் இது உங்களுக்கான மாதம்னு சொல்லலாம். சொந்த தொழில் செய்கிறவங்க, உள்ளூர் வெளிமாநிலம் இந்த மாதிரி வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு இது சாதகமான மாதமாக இருக்கும். உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்ட உங்களுக்கு நல்ல ஒற்றுமையும் ஒரு புரிதலும் உருவாகும் இந்த மாதம். இதன் மூலமாக உங்களுடைய பிஸ்னஸ் கடல் கடந்து ஜொலிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கங்க. இந்த ஜூன் மாதம் மாணவர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை கொடுக்க போகுதுன்னா, 5ஆம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் இருக்கார். அதுவும் யார் கூட இருக்கார் அப்படின்னா குரு பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய காம்பினேஷனோடு இருக்கிறாரு.
இந்த அற்புதமான வாக்குஸ்தானம் இந்த நேரத்தில் ஆக்டிவேட் ஆகுது. அதனால் மாணவர்களுக்கு பல அற்புதமான நன்மைகள் வந்து கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதம் இருக்குது. பல போட்டித் தேர்வில் கலந்துக்கிற நீங்கள் அனைத்திலுமே வந்து வெற்றி பெற போகக்கூடிய காலமாக இந்த ஜூன் மாதம் இருக்கும். கலை, இலக்கியம், அறிவியல், சமூக சேவை, பொது அறிவு தேடல்னு எல்லாத்துலேயுமே வந்து ஜொலிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். எந்த போட்டியில் கலந்துட்டாலுமே, எந்த தேர்வு நீங்கள் எழுதினாலுமே சிறந்த மாணவர் அப்படின்னு சொல்லக்கூடிய பாராட்டையும் பரிசுகளையும் ஒரு நல்ல பேரையும் எடுக்கக்கூடிய காலமாக இந்த ஜூன் மாதம் கண்டிப்பாக இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது பெரிய தேடல், நிறை குறைய தேடாமல் இது வந்து ஒரு அற்புதமான மாதம்னு சொல்லி சுருக்கமாக சொல்லலாம். இந்த மாதம் மாணவர்களுக்கு எல்லா வகையிலையுமே வெற்றி, வெற்றி, வெற்றி. இந்த ஜூன் மாதம் குடும்பம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, முதல் 2 வாரங்களுக்கு இரண்டாம் வீட்டில் வாக்குஸ்தானத்தில் உள்ள கிரக கூட்டணியில் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் கணவன் மனைவிக்கிடையே ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர ஒரு சிறிய வாய்ப்பு இருக்குது. எதிர்காலம் பற்றிய முடிவுகள் இந்த 2 வாரத்துக்கு மிக கவனமாக யோசித்து எடுக்க வேண்டிய காலமாக இந்த ஜூன் மாதம் இருக்குது. இதே வந்து 3வது வாரத்துக்கு மேலே உங்களுக்கு அனைத்து கிரக நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறனால இந்த முதல் 12 நாள் மட்டும் நீங்கள் பேச்சில் வந்து கவனமாக இருக்கணும். உறவு முறைகளில் நீங்கள் கவனமாக இருக்கணும். தொழில், வியாபாரம், பிஸ்னஸ் இந்த 3வது வாரத்துக்கு மேலே நிலைமை வந்து உங்களுக்கு சாதகமாக மாறி இருக்கிறனால இந்த முதல் 2 வாரங்களுக்கு மட்டும் நீங்கள் பேச்சிலும் செயலிலும் உறவு முறைகளிலுமே வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். பேச்சுவார்த்தைகளில் யார் பெரியவங்க யார் சின்னவங்கன்னு சொல்லிட்டு ஈகோவெல்லாம் வேண்டாம். இந்த 10 நாள் 12 நாள் நீங்கள் அப்படியே கணிசமாக இது வந்து அப்படியே சாஃப்டாக கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா இந்த 15ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப உறவுகள், கணவன் மனைவி அந்யோன்யம் எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள்கிட்டருந்து ஒரு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸுக்கு குடும்ப உறுப்பினர்கள்ட்டிருந்து நிதி உதவி, அதோட அவங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும். சில மேசராசி நண்பர்களுக்கு குடும்ப தொழிலை வந்து தான் முன்னிருந்து நடத்துகிற மாதிரியோ அல்லது மேற்பார்வை செய்யக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதத்தில் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த ஜூன் மாதம் திருமணம் மற்றும் காதல் உறவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, திருமணத்திற்கு காத்திருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு இந்த மாதம் எந்த தோஷமுமே இந்த மாதம் இல்லை அப்படிங்கிறனால வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு ஒரு அற்புதமான வரனை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதம் கண்டிப்பாக இருக்கும். மகிழ்ச்சியான செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான வரன்கள் வந்து உங்கள் சந்தோஷம் மற்றும் நிம்மதியை பெரிய அளவில் வந்து அதிகப்படுத்தும். அதனால் உங்கள் குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய காலமாக இந்த மாதம் இருக்கிறனால வரக்கூடிய வரன் சரியான வரனா அப்படின்னு மட்டும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஒரு டைம் 2 டைம் நீங்கள் யோசித்து முடிவெடுத்து அந்த வரனை வந்து கைப்பிடிப்பதுங்கிறது கண்டிப்பாக ஒரு நல்ல காலமாக அந்த காலம் இருக்கும். அதே நேரம் மனதுக்கு பிடித்த நபர்களிடம் காதலை வெளிப்படுத்தும் காலமாக இந்த காலம் இருக்குங்க. நீங்கள் விரும்பிய இதயத்தில் இடம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் கிடைக்கும். அதுக்கான காலமாகவும் இந்த ஜூன் மாதம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஜூன் மாதத்தில் நிதி நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா 6, 12 இருக்கக்கூடிய ராகு கேதுனுடைய நிலை. தேவையற்ற செலவுகள் எதுவுமே இந்த மாதத்தில் கொடுக்காதுங்க. வருமானம் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸ், உங்களுடைய குடும்ப தொழில், உங்களுடைய சொந்த தொழில், இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். டெய்லி வேஜஸ்க்குன்னு சொல்லிட்டு போவாங்க, லேபராக போவாங்க இல்லைங்களா? உங்களுடைய வருமானம் அதிகமாகும், உங்களுடைய சம்பள உயர்வும் இந்த மாதத்தில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ வருமானம் நல்லபடியாக இருந்த போதும் இந்த ஸ்கூலு, காலேஜு, மேரேஜுன்னு செலவு வந்து அப்படியே லைனாக படிப்படியாக வந்துகிட்டே இருக்குது இந்த மாதம். ஸோ எல்லாமே சுப செலவுகள் அப்படிங்கிறனால மோஸ்ட்லி வந்து கையில் வந்து எதுவுமே தங்காது, வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மற்றபடிக்கு வந்து தேவையில்லாத செலவு, மருத்துவ செலவு அப்படி எதுவுமே இந்த ஜூன் மாதத்தில் இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ பயப்பட வேணாம். சுப செலவுகளை வந்து தைரியமாக சந்தோஷமாக பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பண்ணுற செலவை விட பல மடங்கு இன்னும் அதிகமாக கண்டிப்பாக மேசராசி நண்பர்களால் சம்பாதிக்க முடியும். இந்த ஜூன் மாதம் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, இந்த மாதம் பிஸ்னஸ் நல்லா இருக்குது, ஃபேமிலி நல்லா இருக்குது, நல்ல இன்கம் நல்லா இருக்குது, மேரேஜ் லைஃப் நல்லா இருக்குது, லவ் லைஃப் நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குது, எல்லாமே ஓகே. ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு கேட்டால் மேசத்தில் செவ்வாய், அதுவும் முதல் வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நீங்கள் இந்த மாதம் பெருசாக வந்து நோய் நொடி அப்படிங்கிறது பெருசாக எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. கால சூழ்நிலைக்கு ஏற்ப இந்த மழை காலம் இருக்குது, பனிக்காலம் இருக்குது, வெயில் இருக்குது. இதில் வரக்கூடிய அந்த காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப வரக்கூடிய சின்ன சின்ன நலக்குறைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கலாம். மற்றபடிக்கு புதுசாக வந்து பெரிய வியாதி இந்த மாதத்தில் வந்து உங்களை வந்து தொந்தரவு செய்யும் அப்படிங்கிற மாதிரி பெருசாக எதுவும் இல்லை. இந்த மாதம் நீங்கள் ஜிம்முக்கு போகிறது, உடற்பயிற்சி செய்கிறது, நடைப்பயிற்சி செய்கிறது, உடல் எடையை குறைக்கிறதுக்கு நீங்கள் திட்டம், இது எல்லாமே செஞ்சீங்க அப்படின்னா பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் அதற்கான பலனும் நல்லா கிடைக்குங்கிறனால கண்டிப்பாக நடைப்பயிற்சி போகிறதுக்காக ட்ரை பண்ணுங்கள். உடல் எடையை குறைக்கிறதுக்கு என்னென்ன செஞ்சீங்கனால அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறனால கண்டிப்பாக அதையும் நீங்கள் செய்யுங்க. இந்த மாதம் ஓவராலாக மேசராசி நண்பர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் சூப்பரான மாதமாக இருக்குது. எல்லாத்துக்குமே, பெண்மணிகளுக்கும் சரி, கணவன் மனைவிக்கும் சரி, மாணவர்களுக்கும் சரி, எல்லாமே நல்லா இருக்குது. இது இன்னுமே பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு இந்த மாதத்திற்கான வழிபாடு ஏதாவது இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குங்க. இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடுன்னு பார்த்தா, வியாழக்கிழமை தோறும் அருகில் உள்ள தட்சிணாமூர்த்தின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வழிபாடு நீங்கள் செய்யணும். நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு 2 நெய் தீபம் போட்டு நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அதே போல் மேசராசிக்காரர்கள் அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று நீங்கள் சிவ வழிபாடு செய்து கோளாறு பதிகம்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலை நீங்கள் படிச்சுட்டு வரும்போதுமே வாழ்க்கையில் இருந்த தடைகள், வாழ்க்கையில் பண வரவில் இருந்த தடைகள், திருமணத்தில் இருந்த தடை, பொருளாதாரத்தில் இருந்த தடை, சந்தோஷத்தில் இருந்த தடை, நிம்மதியில் இருந்த தடை, அத்தனை தடைகளும் விலகி வாழ்க்கை வந்து ஒரு வளமான ஒரு வாழ்வாக கண்டிப்பாக மாறுகிறனால அந்த வழிபாடு செஞ்சுட்டு வாங்க.
இந்த மாதத்திற்கான பரிகாரம்னு சொல்லி பார்த்தா ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் ஆதரவற்றோருக்கும் உணவு தானம், உடை தானம், அவர்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக கண்டிப்பாக மாறுங்கனால இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை மறக்காமல் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த ஜூன் மாதம் பெரிய அளவில் நீங்கள் பெரிய வெற்றிகளை பெற்று பெரிய அளவில் முன்னேறணும்னு சொல்லிட்டு நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே தெளிவான வழிகாட்டுதல் மற்றும் வழிபாடு பரிகாரம் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக உங்களோட சுய ஜாதகத்தை உங்களோட ஜோதிடர்கிட்ட கொடுத்து செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய மேசராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான ஒரு வேறொரு பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.